இன்னைக்கு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட நம்ம அதை வந்து ஒப்பீடு செய்து கொண்டிருக்கிறோம். அதான் மிக முக்கியமாக சொல்லணும். சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் யார் என்ற ஒரு செய்தியை நாம் இதன் மூலம் அறிந்து கொண்டிருக்கிறோம். ராக்கிகடி போன்ற இடங்கள் DNA மூலம் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஆதி தென்னிந்திய பழங்குடியிலும் நம்முடைய ஈரானிய விவசாய குடி மக்களும் இணைந்து தான் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்ற ஒரு செய்தியை இன்று அறிவியல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அங்கு இருந்த மக்கள் தான் இன்றும் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அறிவியல் சொல்லிக் கொண்டிருக்கிறது தான் உண்மை. அவர்கள் பயன்படுத்திய எழுத்து சித்திர எழுத்துக்களாக இருக்கலாம், ஆனால் நாம் பயன்படுத்துகின்ற எழுத்து ஒலிக்கான எழுத்துக்களாக இருக்கின்றன. அந்த ஒலிக்கான எழுத்துக்களை உருவாக்கியவர்கள் நாம் தான். அந்த எழுத்துக்கள் பிராமி என்று அழைக்கக்கூடாது, தமிழி என்று தான் அழைக்க வேண்டும் என்று நாம் இன்று பெரும்பாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.